ஓகே, வணக்கம் நண்பர்களே. இது உங்களுடைய GovtJob வெற்றிப்பயணம் சேனலில் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்காங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எப்படி படிச்சுட்டு இருக்கீங்கிறத பார்க்குறோம், சரிங்களா? எல்லோரும் புது சிலபஸ் மாற்றிட்டாங்க. அதை அடிப்படையில் நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம். படிப்பு போயிட்டுருக்கு, சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இந்த நியூ சிலபஸ், புதிய பாடத்திட்டத்தின்படி இருக்கின்ற சிலபஸ்னது சிலபஸ் படி உங்களுக்கு எளிமையாக உங்களுக்கு வகுப்பு நடக்க இருக்கிறோம். உங்களுக்கு இலவச வகுப்புகள் நம்ம இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம திருக்குறள்லாம் போட்டுருந்தோம். இப்போ பார்க்கும்போது இப்போ உள்ள புதிய சிலபஸ் படி நம்ம டெய்லி திருக்குறள், ஓகேங்களா? திருக்குறள் சம்மந்தப்பட்டது நீங்கள் பார்க்கும்போது இப்போ வீடியோ போட போட ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு சிலபஸ் முடிச்சாகணும், சரிங்களா? நம்ம டைமு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது இரநூத்தி நாற்பது நாள் இருந்துச்சுங்க, நல்லா உங்களுக்கு தெரியும். இப்போ நூற்றி தொண்ணூத்தெட்டு நாள் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்க்கும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள், கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் இதில் ஓடிடுச்சிங்க. அப்போ இப்படியே நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருந்தால் நம்ம சிலபஸ் முடிக்க முடியாது. ஏதாவது ஒரு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அது எந்த சேனலும் பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பம் விருப்பப்பட்ட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் கரெக்டாக தெளிவாக சிலபஸ் முடித்து தரப்படும், அவ்வளோ விஷயம் உங்களுக்கு, சரிங்களா? தமிழில் நூற்றி நூறு மதிப்பெண் எடுக்கிறதுக்கு நான் கேரண்டி. அதேமாரி ஜிஎஸ் அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது மார்க்கு அரை வரைக்கும் நீங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு முழு செக்யூரிட்டியை உங்களுக்கு தரோம், சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணாக்க வீடியோ போட போட ஃபுல்லாக பாருங்கள். இப்போ திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரம், பத்து குறள், அதற்குரிய கொஷின் பேங்க், சரிங்களா? டெய்லி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வர இருக்கின்ற புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு உங்களுக்கு புத்தாண்டு முதல் உங்களுக்கு வீடியோ பதிவு போடுறேன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நமக்கு இன்று முதல் உங்களுக்கு வீடியோ பதிவு போட்டு உங்களுக்கு திருக்குறளில் ஒரு அஞ்சு அதிகாரத்தை முடிக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணுறோம், சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகமாக போக வேண்டாம், தெளிவாக போவோம், அவசரப்பட வேண்டாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால், இல்லை ஏற்கனவே பார்த்துட்டு நபராக இருந்தால் முதல்ல லைக் பண்ணிவிட்டு உங்கள் பேரை கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் பேர்களை நோட் நோட் பண்ண நோட் பண்ணி வருவோம். நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டெய்லி யார் கிளாஸ்க்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு மெட்டீரியல் ஃப்ரீயாக அனுப்பி வைக்கப்படும், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக நாங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை மட்டும்தாங்க வாழ்க்கை. நம்பிக்கையோடு போராடுவோம், நம்பிக்கையோடு ஜெயிப்போம். பல அடிகளையும் பல இன்னல்களையும் நம்ம கடந்து வந்திருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த tnpsc போட்டித் தேர்வுக்காக அரசு பணியில் நம்ம அமர வேண்டும் என்று என்பதற்காக பல விஷயங்கள் நம்ம வந்து நம்ம கையை விட்டு போயிருக்கோம். எதை இழந்தாலும் சரி, நாங்கள் ஒருபொழுதும் அரசு வேலையை இழக்க மாட்டோம் என்று உறுதி கொண்டு ஓடுபவர் மட்டும் அந்த சேனலை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஷார்ட்கட்டு, அதாவது ஒரு கொஷின்னா அதுலேயே நம்ம ஷார்ட்கட் பார்த்ததை அடிக்கிற மாதிரி, இந்த கன்ஃபியூஸ் ஆகிட்டு குழப்பம் வராமல் இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க இருக்க இருக்காங்க. சரிங்களா? உங்களுடைய பெயரை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பில் நம்ம எந்த பாடப்பதம்னா திருக்குறள் முதல்ல எடுத்திருக்கோம். தெய்வத்தான் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருங்கிறார் திருவள்ளுவர். சரிங்களா? அதுமாதிரி தெய்வமே உங்களை கைவிட்டாலும் சரி, உங்களுடைய முயற்சி மெய்வருந்து அது கூலி தருங்கிறாரு. உண்மையாக உங்களுக்கு அந்த உடைய உழைப்புக்கு வெற்றி இருக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம என்ன நினைப்போம், சே போன தேர்வில் போய் போனது போன எக்ஸாம்லேயே நம்ம பாஸ் பண்ணியிருந்தா இந்த வருஷம் வேலைக்கு போயிருப்போம், போன தேர்வில் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தா இந்த இந்த தடவை நம்ம வேலைக்கு போயிருப்போங்கிற மைண்டு இல்லாமல் வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெற்று பரவாயில்ல, இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம அமர இருக்கும் அந்த அரசு அதிகாரி சீட்டு எது நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? நம்ம போய் எதில் உட்கார போகிறோம், எந்த வருஷம் உட்கார போகிறோம், வருஷம் வருஷம் எக்ஸாம் வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்து போயிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியாதுங்க. இப்போ வருஷம் வருஷம் எக்ஸாம் வந்துட்டு தான் இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் வேலை இருந்ததுக்கும் அஞ்சு வருஷம் வேலை இருக்கா வேலை இல்லாமல் படிச்சுட்டு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் நிறையவே இருக்குங்க. சரிங்களா? அது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் போகுது. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை போகுது, உங்களுடைய திருமணம் தள்ளி போகும், உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும். இதெல்லாம் நம்ம மனதில் வைத்துக்கொண்டு முழுமையாக நம்முடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்காக அதாவது இப்போ தான் வீடியோலாம் கிடையாது, ஃபுல்லாக வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் பார்க்குற வேலை மட்டும்தான் உங்களுக்கு. சரிங்களா? முக்கியமாக சொல்கிறத நோட் பண்ணி வச்சிங்க. தெள்ள தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? இது வரைக்கும் இது போதும். டெய்லியும் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனோட உங்களை உள்ளே வருவோம். இன்று இந்த வீடியோ பதிவில் நம்ம திருக்குறள் ஒழுக்க உடைமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து அது நல்ல நடத்தை உடையவராவதல் அப்படிங்கிறது. எதுக்கு ஒழுக்க உடைமைக்குன்னா, ஒரு மனுஷனுக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ ஒழுக்கம் உடைமைங்கிறது ரொம்ப ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமானது. நீ என்ன தான் இது பண்ணால் கூட உங்களுடைய நீங்கள் டிசிப்ளின் இருந்தால் வாழ்க்கை உங்க எங்கேயும் கொண்டு போய் விட்டுருங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதில் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். திருக்குறளில் ஒழுக்கமுடைமையில் நல்ல நடத்தை உடையவராவதல் எப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு ம ஒரு மனிதனுக்கு எது முக்கியம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை தான் ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் முதல் குறளாக வர்றது திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய குறள். என்ன சொல்கிறாருன்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே அப்படிங்கிறார். அதனால தான் என்ன பண்ணுறாரு, அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதணுங்கிறார். நம்ம உயிரோட அந்த ஒழுக்கம் மேலானதுன்னு சொல்கிறாரு. அது எப்படி சொல்கிறோம் பாருங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுங்கிறார். சரிங்களா? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் மே ஓம்பப்படும் அப்படிங்கிறார். அப்போ நம்மளுடைய உயிரோட மேலே எதுங்க, ஒழுக்கம் மட்டும் தான் சொல்கிறார். அப்போ அந்த டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாரு. இதில் சொல்பொருள் பாருங்கள். விழுப்பம் என்பது சிறப்புங்க. விழுப்பம் என்பது சிறப்பு. இங்கே ஓம்பப்படும் அப்படிங்கிறது காத்தல் வேண்டும், காத்து காத்திருக்க வேண்டும் ஓம்பப்படுங்கிறது. சரிங்களா? அப்போ இலக்கணம் குறி பாருங்க, ஒழுக்கம். சரிங்களா?
இப்போ தொழில் பெயர் குறிக்குது. படும் அங்கே வந்து செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்றுங்கிறது. சரிங்களா? ரெண்டாவது குறள் பாருங்கள். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகிறார். எந்த விஷயத்தில் நம்ம ஆராய்ந்து பார்த்தா கூட அது ஒழுக்கம் தான் நல்லா இருக்குங்கிறார். அந்த ஒழுக்கத்தை காப்பாற்றுவது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதை விரும்பி காத்தல் வேணுங்கிறார். இந்த ஒழுக்கத்தை காப்பாற்ற முடிவு பண்ணிட்டா நீ என்ன வேணாலும் ப கஷ்டப்படுங்க, தப்பு இல்லை, ஆனால் அதை காக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அதான் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அக்திய துணைங்கிறார் வள்ளுவர். சரிங்களா? எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். இந்த ஒழுக்கத்தை காப்பத்து காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாலும் கடினம்தான், அது எப்பாடுபாடுபட்டாலும் அதை நீங்கள் விரும்பி காத்தல் வேண்டும் என்று சொல்கிறார் இந்த குறளில். சொற்பொருள் பாருங்க. பரிந்துன்னா விரும்பி, பரிந்து அப்படிங்கிறார். சரிங்களா? சரிங்களா? பரிந்துன்னா பணிவாக போனால் விரும்பி போ அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. தேறினும் அப்படின்னா ஆஹா இவன் தேறிட்டான்டா, எங்கே தேறினாலும் பா எங்கே ஆராய்ந்து பார்த்தாலும் இவன் தேறிடுவான்டா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இலக்கண குறிப்பு பாருங்கள். காக்க க க முடிஞ்சிருக்கு. சரிங்களா? அந்த காக்குங்கிற க முடிஞ்சிருக்கு. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. க எ இயல் இயல் அப்படிங்கிறது வியங்கோல் வினைமுற்று அப்படிங்கிறது. பரிந்து தெரிந்து ஆ இ ஊ வந்தால் இங்கே ஊ வந்துருக்கு பாருங்கள். ஆ இ ஊ வந்தால் அது வினையேற்றம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இப்போ பிரித்தெறிதல் அப்படிங்கிறது. சரி, நான் பிரித்தெறி பார்க்குறோம். பரிந்தோம்பி, பரிந்து கூட்டல் ஓம்பி. சரிங்களா? அப்போ தெரிந்தோம்பி, தெரிந்து கூட்டல் ஓம்பி. இப்போ இந்த இரண்டு பாடலும் ஒழுக்கத்தினுடைய உயர்வை கூறுகின்றன. அடுத்தது பார்ப்போம். ஒழுக்கம் உள்ளவரே உயர் குடினாராம், ஒழுக்கம் இல்லாதவர் இழிவு குடினாராம், இழிவு குடினாராம். இப்போ ஒருத்தர் ஒழுக்கம், ஒருத்தவங்களுக்கு டிசிப்ளின், ஒருத்தவங்க ஒழுக்கம் இருந்ததுன்னா அவன் உயர்ந்த குடினாரே பார்க்குறாங்க. அந்த டிசிப்ளின் இல்லை, ஒழுக்கம் இல்லை, நான் ஒழுக்கம் இல்லை என்றால் அவனை ரொம்ப கேவலமாக பார்க்குறது சொல்ல முடியாது. சரிங்களா? அப்படி புரிஞ்சுக்கிறீங்க. அதான் அதான் ஒழுக்கம் உடைமை குடியுரிமை இழுக்கும் இழந்த பிறப்பாய் விடுங்கிறார். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கும் இழந்த பிறப்பாய் விடுங்கிறார் வள்ளுவர். சொற்பொருள் குடிமை அப்படிங்கிறது உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். சரிங்களா? இலக்கண குறிப்பு இழந்த பிறப்பு அப்படின்னா இழந்த அ அப்படின்னு வந்து ஆ வந்தால் பெயரச்சம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நாலாவது குறள் பாருங்க. ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பினுடைய சிறப்பை அழிந்து போகிறார். அதனால சொல்ற வள்ளுவர் குறளை, மறப்பினும் மோத்து குலலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் அப்படிங்கிறார். சரிங்களா? இப்போ கெடும் என்றால் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. குழல் அல் அல் ஈற்று தொழிற்பெயர். அல் வந்தால் தொழில் சொல்லியிருக்கோம், அது அல் ஈற்று அல்னு முடியணும். அல் ஈற்று தொழிற்பெயர். ஆறாவது குறள் பாருங்க.
அழுக்காருடையார் கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இல்லார் கண் உயருங்கிறார். இப்போ பொறாமை உள்ளவனிடம் உடைய, அதாவது பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. ஒருத்தர் பொறாமை இருந்ததுன்னா அவன் பொறாமைப்பட்டுட்டே இருப்பான், அந்த செல்வத்தை சேமிக்க நிற்க மாட்டான். அடுத்தவன்ட்ட என்ன இருக்குன்னு பார்த்து பார்த்து இன்னும் தன்னுடைய வாழ்க்கையை விட்டுருவாங்க. அதான் பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல தான் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காங்கிறான். நீ ஒழுக்கமாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை உயர்வாக இருக்குன்னு சொல்கிறாரு. அழுக்காருடைய கண், அழுக்குன்னா என்னது? மனதில் உள்ள அழுக்கு. அழுக்காருடைய கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இல்லா கண் உயர்வு அப்படிங்கிறார். அழுக்காறு அப்படின்னா பொறாமை. சொற்பொருள் பாருங்க, அழுக்காறு சரி, அழுக்கு நிறையா உள்ளத்தில் அழுக்கு இருந்தால் அது பொறாமைக்கு குறிக்குது. ஆக்கம் என்றால் செல்வம், ஆக்கம் என்றால் செல்வம் அப்படிங்கிறது. இலக்கணம் குறிப்போம், உடையான் ஆண் வினையாளம் பெயர். சரிங்களா? வினையாலயம் பெயர் சொல்கிறாரு. அணி ஓமை அணி. அதாவது அழுக்கோ அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இல்லா கண் உயர்வு. அது ஓமை அணி. அழுக்கமும் ஒழுக்கமும் வந்தால் ஓ அதாவது உமா வரான்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்த குறள் பாருங்கள். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு நன்குணர்ந்த வ மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் கைவிலக மாட்டார். யார்கிட்ட ஒழுக்கம் இருக்குதோ தவறுதலால் கூட ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்து மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிது விலக மாட்டார். மன வலிமை இருக்குமாங்க அப்படிங்கிறாரு. ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதாம் படுவார் கரிந்து அப்படின்னு சொல்ல சொல்றது. இது சொற்பொருள் பாருங்க. ஒழுகார்னா ஒழுகார்னா விலக மாட்டார். சரிங்களா? உறவோர் அப்படின்னா மனம் வலிமையுடையோர், உறவோர் மனம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஏதம் என்றால் குற்றம். ஒழுகார்னா விலக, ஒழுகார் காரில் விலக மாட்டார், காரில் போனால் விலக மாட்டாங்க, காரில் போகிற ஓட்டி போகிற விலக மாட்டாங்க. உறவோர்னா என்னதுங்க, உங்களோட உறவு வந்தால் மன வலிமை திடமாக வச்சுக்கிங்கன்னு சொல்கிறது. ஏதம் என்றால் குற்றம், நான் எந்த குற்றம் செஞ்சேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இலக்கண குறி பாருங்க. உறவோர் அப்படின்னா அரு என்பது வினையாலயம் பெயர் அப்படின்னு சொல்கிறது. ஏழாவது பாருங்க, ஒழுக்கத்தின் எய்துவார் மென்மை இழுக்கத்தின் எய்துவார் ப எய்தாய்ப்படி அப்படிங்கிறார். அப்போ ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவார், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை கூட அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறது. அவங்களோட அந்த அடையக்கூடாத பழி கூட நீங்கள் அவங்க அடைஞ்சிருவாங்க அப்படி. அதான் ஒழுக்கத்தின் ஏதுவார் மேன்மை இழுக்கத்தின் ஏதுவார் ஏதா படி அப்படிங்கிறது. ஏதுவார் என்பது அடைவார். அப்போ இலக்கண குறி பாருங்க. ஏதா பழி அப்படின்னா ஏதா பழி, அப்போ சொல்லாத ஒரு படி, ஏதா பழி. இப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் அப்படிங்கிறார். எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று, எய்துவர் அர் அர் பலர்பால் வினைமுற்று. பகுப்பத உறுப்பிலக்கணம் எய்துவர் எய்து பிளஸ் இவ்வு பிளஸ் அர் எய்துவர் எய்து பகுதி இவ் எதிர்கால இடைநிலை அர் பலர்பால் வினைமுற்று விகுதிங்க. இவ இவ் இந்த ஐந்து பாடலும் ஒழுக்கத்தின் குணமும் ஒழுக்கமின்மையால் ஏற்படும் குற்றமும் கூறுகின்றன பாருங்க. அப்போ எட்டாவது குறள் பாருங்க. நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் வினை விளைவை பெறுவதற்கான விதையாகும்.
நல்லொழுக்கம் என்னங்க? நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை விளைவாக தருகிறார். அப்போ குறள் என்ன சொல்கிறாங்க பாருங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அப்படிங்கிறார். சரிங்களா? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அப்போ நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகிறார். நல்லதாக இருந்தால் உங்களுக்கு நன்மை நன் நல் நல்ல விதைகளை தருவார். கெட்டவங்களாக இருந்தால் தீயொழுக்கம் இருந்தால் அது துன்பத்தை விளைவாக தருகிறார். அதான் சரிங்களா? இங்கே இடும்பை என்பது துன்பம், வித்து என்றால் விதை. இந்த விதையை வித்துட்டு வா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இடுப்புல துன்பம் ஞாபகம் வச்சுங்க. இப்போ இலக்கணம் குறி பொறுத்த வரைக்கும் நல்லொழுக்கம் தீயொழுக்கங்கிறது உங்களுக்கு பண்பு தொகை. சரிங்களா? நன்மை ப்ளஸ் ஒழுக்கம், தீமை ப்ளஸ் ஒழுக்கம். மை விகுதி கெட்டு வந்ததால் இது பண்பு பண்பு தொகைகள். சரிங்களா? இப்போ இப்பாடல் ஒழுக்கத்தினுடைய விளைவை கூறினார். அடுத்து ஒன்பதாவது குறள் பாருங்க. ஒழுக்கம் உடையவர கொல்லவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். அப்போ நல்லொழுக்கம் உடையோரால் தவறையும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. அப்போ ஒழுக்கம் உடையவர் கொல்லவே தீய வழுக்கையும் வாயார் சொல்லல் அப்படிங்கிறார். அப்போ நல்ல ஒழுக்கம் உடையவர் என்ன பண்ணுறாங்க? தவறையும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை பேச மாட்டாங்க. அப்போ ஒல்லவே இல்லைன்னா இயலவே. சொலல் அல், அல் என்றால் தொழிற்பெயர், அல்லு தலு வந்தால் தொழிற்பெயர் ஞாபகம் வச்சுங்க. பத்தாவது குறள் பாருங்க. உயர்ந்ததோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே அவங்கிறார். அப்போ உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார் அப்படிங்கிறார். அப்போ உயர்ந்ததோடு பொருந்தா வாழும் என்னன்ற கல்வியை கல்லாதவர், உயர்ந்தோரோடு பொருந்தா வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவன் சொல்கிறாரு. உலகம் என்றால் உயர்ந்தோர், ஒட்ட என்றால் பொருந்த, ஒழுகல் என்றால் நடத்தல் வாழ்தல் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் இந்த குறட்பாலை பார்த்தோம். இதில் நம்ம என்ன பண்ணிருக்கோம், பத்து குறட்பால் பார்த்துருக்கோம். இதை நீங்கள் பாருங்கள். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இதுக்கான கொஸ்டின்கள் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஃபுல்லாக வீடியோ வந்துட்டு இருக்கும், நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருங்க. உங்களுடைய ஏதாவது சந்தேகம் ஒரு குழப்பம் தான் எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய பெயர் மட்டும் உங்களுடைய உங்களுடைய பெயரை மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். இது உங்களுடைய GovtJob வெற்றிப்பயணம் சேனல். வரும் நாட்களை பயன்படுத்தி கொண்டு நாட்களை எண்ணாதீர்கள், நாட்களை பயன்படுத்துங்கள். அரசு அதிகாரி ஆவதற்கு நாட்களை பயன்படுத்தினால் மட்டுமே உங்கள் வாழ்வில் ஜெயமாகும், வெற்றி நிச்சயம். பல விஷயத்தில் நீங்கள் அவமானப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் நினச்சி பார்த்து படிப்பை படிப்பில் சோம்பலை காட்ட வேண்டாம். சோம்பலை தவிர்த்து படிப்பில் உயர்ந்திடுங்கள். நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் GovtJob வெற்றிப்பயணம் சேனல். நன்றி, வணக்கங்க.